அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழிலிருந்து ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்ட் சிக்ஸ் வீடியோ. முதல் கேள்வி, ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரம்ம கமலம். குறிஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும். செண்பகம் நாளுக்கு ஒரு முறை மலரும். மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறைக்கு ஒரு முறை மட்டும் மலர்வது மூங்கில். இரண்டாவது கேள்வி, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு. ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல்ல பெயர்ச்சொல்னு சொல்லுவாங்க. இந்த பெயர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என்று ஆறு வகைப்படும். மூன்றாவது கேள்வி, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம பொ சிவஞானம் கருதியது. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம பொ சிவஞானம் கருதியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். நான்காவது கேள்வி, அறநெறிச்சாரம் என்ற நீதி நூலை பாடிய முனைப்பாடியாரின் காலம். அறநெறிச்சாரம் என்ற நீதி நூலை பாடிய முனைப்பாடியாரின் காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி பதிமூணாம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா திருமுனைப்பாடி என்ற நா என்ற ஊரை சார்ந்தவங்க. இவருடைய சமயம் பார்த்தீங்கன்னா சமண சமயம். ஐந்தாவது கேள்வி, வட திராவிட மொழிகளில் தவறானது எது? வட திராவிட மொழிகளில் தவறானது எது? Answer option C Telugu. இந்த குரூக், மால்தோ, பிராகுயி இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வட திராவிட மொழிகள். தெலுங்கு அப்படிங்கிறது நடுத்திராவிட மொழி. ஆறாவது கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? Answer option B Udumalai Narayana Kavi. Bharathidasan வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுகிறார். பெரியார் வந்து பகுத்தறிவு பகலவன் என்று சிறப்பிக்கப்படுகிறார் பெரியார். பகுத்தறிவு கவிஞர்னா பாரதிதாசன், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி, பகுத்தறிவு பகலவன்னா பெரியார். ஏழாவது கேள்வி, தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ராபி சேதுப்பிள்ளை. இந்த தமிழின்பம் இந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் முதன் முதல்ல சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு. எட்டாவது கேள்வி, எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்ற கூற்றினை கூறியவர் யார்? எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்ற கூற்றினை கூறியவர் யார்? Answer option A Seneca.
ஒன்பதாவது கேள்வி, ஏன் எதற்கு எப்படி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஏன் எதற்கு எப்படி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Sujatha. சுஜாதாவினுடைய இயற்பெயர் ரங்கராஜன். பத்தாவது கேள்வி, பா எத்தனை வகைப்படும்? பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு. பா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்று நான்கு வகைப்படும். பதினொன்றாவது கேள்வி, பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி டேஸ் ஆகும். பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி திமிலை. திமிலை வந்து பார்த்தீங்கன்னா மணற்கடிகார வடிவத்தில் இருக்கும். திமிலைய பாணி என்றும் அழைப்பாங்க. பனிரெண்டாவது கேள்வி, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே என்ற பாடலில் தென்னன் என்பது எம்மன்னனை குறிக்கிறது? தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே என்ற பாடலில் தென்னன் என்பது எம்மன்னனை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டிய. இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனாரினுடைய கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. பதிமூன்றாவது கேள்வி, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருகிறது என்று கல்வெட்டு கூறுகிறது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம். பதினான்காவது கேள்வி, அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சித்திரகுப்தன் போல் ஒன்று விடாமல் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கர் பற்றி கூறியவர் யார்? அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சித்திரகுப்தன் போல் ஒன்று விடாமல் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கர் பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாவேசு ஐயர். பதினைந்தாவது கேள்வி, உடுபதி என்ற சொல்லின் பொருள் என்ன? உடுபதி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி சந்திரன். உவா என்ற சொல்லின் பொருள் அமாவாசை. இளவல் என்ற சொல்லின் பொருள் தம்பி. கிளை என்ற சொல்லின் பொருள் உறவினர். பதினாறாவது கேள்வி, பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவரானவர் யார்? பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவரானவர் யார்? Answer option D Ida Sophia Scudder. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் கொடுத்துருப்பாங்க.
பதினேழாவது கேள்வி, கரிகாலன் கல்லணையை கட்டினான் இது எவ்வகை தொடர்? கரிகாலன் கல்லணையை கட்டினான் இது எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ செய்தி தொடர். பதினெட்டாவது கேள்வி, வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. டேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறில் வ உ சிதம்பரனார் அவர்கள் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கியிருப்பாங்க. பத்தொன்பதாவது கேள்வி, காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் டேஸ் நாடுகளில் ஒன்று. காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் டேஸ் நாடுகளில் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு. இருபதாவது கேள்வி, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer option A Bharathiyar. Next வீடியோவில் ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.